பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 52, இறை வார்த்தை 7. நற்செய்தியை அறிவிக்கவும் நல்வாழ்வை பலப்படுத்தவும் நலம் தரும் செய்தியை உரைக்கவும் விடுதலையை பறைசாற்றவும் சீயோனை நோக்கி உன் கடவுள் அரசாளுகின்றார் என்று கூறவும் வருவோனின் பாதங்கள் மலைகள் மேல் எத்துணை அழகாய் இருக்கின்றன. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, உம்மை ஆராதிக்கின்றோம். வல்லமை மிக்க தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டு பரிசுத்த வல்லமையோடு மக்களுக்கு நற்செய்தியை அறிவித்து உமது வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் எங்களுடைய நடுவில் நிலை நிறுத்தக்கூடிய அன்பு நேசரே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த அதிகாலையிலும் கூட உன்னதமான உமது பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புவதற்காக உமக்கு நன்றி. அநேக பிள்ளைகள் இந்த ஜெப வழிபாட்டில் கலந்து கொண்டு விடுதலை பெற்றிருப்பதற்காக நன்றி. இந்த ஜெபத்தின் வழியாக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் நீர் மட்டுமே பரிசுத்தர், நீர் மட்டுமே உன்னதர். இடைவிடாமல் எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அன்பு நேசராய் எங்களோடு கூட இருக்கின்றீரே, அதற்காக உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட நாங்கள் செய்த பாவங்களை நினைத்து மனம் வருந்தி உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. அநேக முறை நாங்கள் தவறு செய்திருக்கின்றோம், உம்மை விட்டு நாங்கள் வழி விலகி சென்றிருக்கின்றோம். எத்தனையோ முறை நீர் எங்களோடு பேசிய பிறகும் உமது கூக்குரலை கேட்காதபடி ஏனோ தானோ என்று இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். உலகத்திற்கு பின்பாக சென்று எங்களை நாங்களே கரைப்படுத்தி இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, தீட்டானவற்றில் பங்கு கொண்டு எங்களை தீட்டுப்படுத்தி இருக்கின்றோம். எங்களோடு கூட இருக்கிறவர்களையும் பாவத்தில் விழ வைத்திருக்கின்றோம். அநேக மக்களை நேரிய பாதையில் நடத்தாதபடி தீமையின் பாதையில் நாங்கள் நடத்தி இருக்கின்றோம். இந்த தருணங்களுக்காக இதோ உமது பாதத்தை தொட்டு கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று மன்னிப்பு கேட்டு உமை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் ஒரு நாளும் எங்களை விட்டு கைவிட கைவிட்டு போவது இல்லை, எங்களை ஒவ்வொரு நாளும் கைவிடுவது இல்லை. நீர் உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்தி உம்மோடு நீர் எங்களை சேர்த்து கொள்ளுகின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் இடைவிடாது உமது பெயர் இகழப்படுகின்றது என்பதையும் நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்திலே தூய வாழ்வு வாழ்வதற்காக எங்களை முழுமையாய் அர்ப்பணிக்கின்றோம். எங்களை தொடுவீராக. எங்களை மட்டுமல்ல, யார் யாரெல்லாம் பாவத்தில் விழ வைத்திருக்கின்றோமோ அவர்களையும் தொட்டு இந்த நாளிலே நீர் குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. கருணை மிகு தெய்வமே, உமது கருணையின் முகத்தொளியை எங்கள் மீது ஒளிர செய்வீராக. உமது வல்லமையான பிரசன்னம் எங்களை நிரப்பி மூடக்கூடிய வேளையிலே நாங்கள் உண்மையிலும் உண்மையுமாக ஒரு புனிதராக, ஒரு புனிதையாக இந்த உலகத்தில் எங்களால் வாழ முடியும் என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம் ஆண்டவரே. அடிமைத்தனத்தில் இருக்கக்கூடிய எங்களை நீர் மீட்டு ரட்சித்து இருக்கின்றீர். பாவத்தின் நிமித்தம் மீண்டும் மீண்டுமாய் நாங்கள் விழக்கூடிய நேரத்திலே எங்களுடைய பலவீனங்களை திடப்படுத்தி எங்களுக்கு மீட்பை நீர் கட்டளையிட்டு இருக்கின்றீர். அதற்காக உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் அதிகாலையில் எழுந்து என்னோடு இணைந்து என் ஆண்டவருடைய வார்த்தைகளை என்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன், அனுதினமும் இறை வார்த்தைகளை வாசித்து அதன்படி என்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வேன், என்னுடைய பிள்ளைகளையும் அதன்படி வாழ நான் பழக்குவிப்பேன் என்று சொல்லி உறுதியாக உமது திரு சமூகத்திலிருந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் ஆறுதலாய் கடந்து வந்து அவர்களுக்கு உமது உண்மையின் முகத்தை காண்பித்து இறை வார்த்தையை உணர்ந்து கொள்ளக்கூடிய ஞானத்தையும் பலத்தையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட அநேக அற்புதங்களை இவர்களுடைய வாழ்க்கையில் நீர் செய்து கொண்டு இருக்கின்றீர். பிள்ளைகளை கைவிடாதபடி பாதுகாத்து கொண்டு இருக்கின்றீர். அவர்களுடைய புயத்தினை நீர் உயர்த்துகின்றீர். வேலை சென்ற இடத்திலே சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கின்றீர். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களை எடுத்து மாற்றுகின்றீர். யார் யாரெல்லாம் குடும்பத்தில் கரைப்பட்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் புனிதப்படுத்துகின்றீர், தூய்மைப்படுத்துகின்றீர். அதற்காக உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அநேக பிள்ளைகள் இந்த நாளிலே கண்ணீரோடும் உண்மையோடும் உத்தமத்தோடும் உம்மை தேடி வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுடைய ஜெபம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் அவர்கள் எல்லோருமே உமது பிள்ளைகள் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். அவர்கள் எல்லோருமே உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். உம்மை விட்டு வழிவிலக கூடாது என்பதற்காகவே அவர்கள் உம்மை நாடி வந்திருக்கிறார்கள்.
நீதிமொழிகள் 12வது அதிகாரம் 25வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மனக்கவலை மனிதனின் இதயத்தை வாட்டும், இன்சொல் அவர்களை மகிழ்விக்கும் என்று. அநேக மக்கள்கள் தங்களுடைய சிலுவைகளை சுமக்க முடியாமல் சுமந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய மனக்கவலைகளை எடுத்து மாற்றிடுவீராக. இன்சொல்லாய் இருக்கக்கூடிய உமது வார்த்தைகளினால் அவர்களை நிரப்பி உமக்கு உகந்த பிள்ளைகளாய் நீர் உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் அது நற்செய்தி பணிகளை செய்து கொண்டு இருக்கின்றார்களோ, மலை பிரதேசம், குளிர் பிரதேசம், வெயில் பிரதேசம், பனி பிரதேசம், மலை பிரதேசம் என்று சொல்லி பாராதபடி அயராவது என் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த தெரு தெருவாக சென்று உமது பணிகளை செய்து கொண்டு இருக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது திரு பாதத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக, அவர்களை பரிசுத்தப்படுத்தி ஆண்டவரே இன்னும் அதிகமாக உமது பணிகளை செய்யக்கூடிய வல்லமையும் பரிசுத்த ஆவியானுடைய துணையும் கொடுத்திட வேண்டுமாய் உமை நோக்கி செபிக்கிறோம் ஆண்டவரே. அன்பு நேசரே, இந்த நாளிலும் கூட உமது கருணையும் கிருபையும் பிள்ளைகளோடு கூட கடந்து வரட்டும். அவர்கள் தவறி விழுந்து விடாதபடி, ஒருவேளை பாவம் செய்து தவறி விழுந்தாலும் மீண்டுமாய் அவர்களை தேற்றி அவர்களுடைய பாவங்களை கழுவி முன்னைய நன்னிலைக்கு கொண்டு வர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நற்செய்தி பணி செய்கிறவர்களுக்கு நீர் மட்டுமே ஆறுதலாய் இருக்கின்றீர். உமது வார்த்தைகளை அறிவிக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் தேற்றுகின்றீர், அவர்களுடைய கவலையும் எடுத்து மாற்றுகின்றீர், அவர்களுடைய தேவைகளை அனுதினமும் நீர் சந்திக்கின்றீர். இந்த நாளிலும் அதே போல் அவர்களுடைய தேவைகளை சந்தித்து அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எந்த சூழ்நிலையிலும் சோம்பேறிகளாய் இருந்து விடாதபடி நடக்கக்கூடிய பலத்தை கொடுப்பீராக. அருட்சகோதரர்கள், அருட்சகோதரிகள், குருக்கள், ஆயர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களும் தங்களுடைய அழைப்பிற்கு ஏற்ப வாழ்ந்து திருச்சபையை கட்டி எழுப்புவார்களாக. திருச்சபையில் இருந்து பாவம் செய்து மேன்மை இழந்து போய்விடாதபடி, சாபத்தை பெற்றுக்கொள்ளாதபடி உண்மையோடும் உத்தமத்தோடும் வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த நாட்களிலும் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய குருக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், அருள் சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், நற்செய்தி பணியாளர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எனக்கு யார் இருக்கின்றார்கள், என்னோடு கூட இருந்து என்னை தேற்றக்கூடியது யார் என்கின்ற மன உளைச்சலோடு இருக்கக்கூடியவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே நீரே அவர்களோடு பயணித்து குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அவர்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். இந்த அன்பான நாளிலே, இந்த நேரத்திலே தகப்பனே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இறந்து போன குருக்களுடைய அருட்சகோதர சகோதரிகளுடைய ஆத்துமாவை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக உமது திரு சமூகத்தில் இருந்து பரிந்து பேசிக்கொண்டு இருக்கும் கன்னி தாயே, உன்னத அரசியே, இந்த நாளிலும் எங்களுக்காக பரிந்து பேசுங்க அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.